அன்று இரவு அவள் வெகு நேரம் தூங்காது சிந்தித்துக் கொண்டிருந்தாள். வரதட்சணை சீர் என்று பிறந்த வீட்டின் பெரும்பகுதி சொத்தை விழுங்கி தங்களுக்கு ஒரு சுகவாழ்வு தேடிக்கொண்டவர்கள் அவளது சகோதரிகள். அப்பா கை சளைத்து போயிருக்கிறாரே என்று உதவ முன்வர மனமும் இல்லை, துணிவும் இல்லை. இந்நிலையில் தங்கையின் வருங்காலத்தை பற்றி குட்டை குழப்ப அவர்களுக்கு என்ன உரிமை? நினைக்க நினைக்க அவள் நெஞ்சம் கொதித்தது. கோபம் எரிமலையாக சீறிக்கொண்டு எழுந்தது. இவர்கள் சொல்வது நான் கேட்பதா? முடியாது. என் வருங்காலத்தை நானே என் இஷ்டப்படி வகுத்துக் கொள்வேன். ஜாதி வேற்றுமை என்பது ஊரில் உலகத்தில் கேள்விப்படாத சங்கதியா? ஒரு சில நாட்கள் குடும்பத்திலே ஒரே குழப்பமும் கூச்சலுமாக இருக்கும். பிறகு தானே அடங்கிவிடும். அத்திம்பேருக்கு பயந்து கொண்டு அவள் கண்களையும் கருத்தையும் கவர்ந்த வசந்தை உதறி விடுவதா? ம்ஹும். அவளை அவன் அவளுக்காக மணக்க முன் வந்திருக்கிறான். அவள் ஏற்கத்தான் போகிறாள். அப்பா கொஞ்சம் மனம் அதிர்ச்சி அடைவார். பிறகு தேறிக்கொண்டு விடுவார். நளினியின் சாவையே மறந்து மனதிடத்துடன் வாழ இப்போது அவர் பழகி கொண்டு விடவில்லையா? சாம்பவியின் மன வாழ்க்கையைக் கண்டு கலங்கிவிடவா போகிறார்? முதலில் சங்கதி கசப்பாக இருக்கும், பின்னால் தானே சரியாகிவிடும். அம்மா அவங்கதான் எல்லா இடிகளையும் தாங்கி நிற்கும் வீட்டின் கல் தூணாச்சே. வேப்ப மரங்களை வெட்டிய போது என்ன சொன்னாங்க? மாறுதல்கள் முதலில் மனசை உறுத்தும், பின்னால் தானே சகஜமாகிவிடும் என்றார்களே. அவளுக்குத்தான் இனி துணிவு இருக்க வேண்டும். இது அவள் வாழ்க்கை. அவள் யாருக்காக பயப்பட வேண்டும்? ஜாதிக்காகவா? அந்த ஜாதியிலிருந்து எவன் அவளை அவளுக்காக மணந்து கொள்ள முன் வந்தான்? முன்வைத்த காலை பின் வைக்கக்கூடாது. ம்ஹும், கூடாது. வானமே இடிந்து பூமியே பிளந்து உலகமே உருவே தெரியாது போய்விட்டாலும் அவள் மனம் மாறக்கூடாது. உறக்கமில்லாமல் கூரை முகட்டை பார்த்தபடியே அவள் வெகு நேரம் படுத்திருந்தாள். முன்முறை கடிகாரம் 3 முறை அடித்து ஓய்ந்தது. அவள் திடுக்கிட்டு போனாள். கொஞ்ச நேரமாவது தூங்க வேண்டாமா? ஆபீஸிற்கு போனதும் அவருக்கு அவளது தீர்மானத்தை சொல்ல வேண்டாமா? கண்களை இறுக மூடிக்கொண்டு ஒரு முடிவுடன் உறங்கினாள். மறுநாள் அந்திப்பொழுது அந்த பூங்காவில் அவர்கள் சந்தித்தனர். பெஞ்சின் மீது அவள் அருகே வசந்த் உட்கார்ந்து கொண்டான். அந்த முத்து வளையல்களை கொடுக்கிறீர்களா? நான் ஏற்றுக்கொள்வதாக முடிவு செய்துவிட்டேன். வசந்த் மகிழ்ச்சியில் முகம் மலர்ந்து போனான். அப்படின்னா சாம்பவி? அவனால் ஆனந்தத்தில் பேச முடியவில்லை. பையை துழாவி அந்த சிறு அட்டைப்பெட்டியை எடுத்து கொடுத்தான். நீ என்னை கல்யாணம் செய்து கொள்ள சம்மதிச்சிட்டியா? பூரிப்போடு கேட்டான். பூரண சம்மதம். ஆனால் ஒரு நிபந்தனை. நாம் விரைவாக பதிவு திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு ஆவணம் செய்வது உங்கள் பொறுப்பு. அதுவரை விஷயத்தை வெளியே விடக்கூடாது, யாருக்கும் தெரிவிக்கக்கூடாது. எங்கள் வீட்டில் பலத்த எதிர்ப்பு இருக்கும். யாரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள்.
வீண் சண்டை சச்சரவுடன் நாம் ஏன் வாழ்க்கையை துவங்க வேண்டும்? அதனால் நாம் ஜாக்கிரதையாக இருப்பது மேல். நானும் அதை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருந்தேன். என் தாயாரும் இதற்கு ஒப்ப மாட்டாங்க. நாம் இருவரும் மனம் ஒப்பினால் போதும். நம் வாழ்க்கையை வகுத்து கொள்ள நம் இருவருக்கும் துணிவு இருந்தால் போதும். வேறு என்ன வேணும்? ஆம் என்பதற்கு அறிகுறியாக அவன் தலையை பலமாக ஆட்டினான். அதற்கு பின்னர் அவர்கள் பேசி தீர்மானித்தபடியே கொஞ்ச காலம் அவர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்காது அதே மருத்துவமனையில் தங்கள் வேலைகளில் கவனமாக இருந்தனர். மல்லிகாவுக்கு அதிசயமாக தான் இருந்தது. சாம்பவி கடைசியில் பயந்து கொண்டு பின்வாங்கி விட்டாளே. குடும்பத்தை விரோதித்து கொண்டு கிளம்புவதென்றால் லேசான காரியமா? முடிவில் அவளும் வெறும் வாய் வீச்சோடு சரி. காரியத்தில் இறங்க வேண்டுமென்றதும் பயம் வந்துவிட்டது. நகர்ந்து விட்டாள். தனக்குள்ளே எண்ணிக்கொண்டாள். ஆனால் சிநேகிதியிடம் எதுவும் கேட்க விரும்பவில்லை. அன்று மாலை காமாட்சி அவசரமாக சமையலை முடித்துக்கொண்டு வாயில் பக்கம் வந்து எட்டி பார்த்தாள். பொழுது அமர்ந்து இருள் பரவத் தொடங்கிவிட்டது. இன்னமும் சாம்பவியை காணவில்லை. திடீரென்று அவள் உள்ளத்திலே இனம் விளங்காத ஒரு திகில். உள்ளுக்கும் வாயிலுக்குமாக பல முறை நடந்தாள். லேசாக தொண்டை கட்டிக்கொண்டு இருமலும் தும்மலுமாக ராமபத்ரன் அவதிப்பட்டு கொண்டிருந்தார். 2 தினங்களுக்கு முன்னர் பெய்த ஒரு சிறு மழையில் அவர் நனைந்து விட்டதன் விளைவு. நண்பன் நாகநாதனுடன் வெகுநேரம் அரட்டை அடித்து விட்டு இருட்டிய பின்புதான் வீடு திரும்பும் வழக்கமுடையவர் வேலையிலிருந்து நேரே வீட்டிற்கு வந்து விட்டார். ஆபீஸ் உடைகளை களைந்துவிட்டு வேஷ்டியை சுற்றி கொண்டு முகத்தை கழுவி கொண்டார். மேல் துண்டை பனியன் மீது போர்த்தி கொண்டு வாயிலுக்கு வந்து சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கொண்டார். அப்போது காமாட்சி அடுப்பிலிருந்து இறக்கி வைத்த மிளகு ரசத்தை ஒரு டம்ளரில் நிறைத்து எடுத்துக்கொண்டு வாயிலுக்கு வந்தாள். நான் நினைச்சேன் தொண்டைக்கட்டுக்கு கொஞ்சம் மிளகு ரசம் சாப்பிட்டா நன்னா இருக்குமேன்னு. நீ கொண்டு வந்துட்டே, thank you. அவர் புன்னகைத்தார். அவரிடம் டம்ளரை நீட்டிய போது காமாட்சியின் கரங்கள் நடுங்கின. என்ன இன்னமும் இந்த பெண்ணை காணுமே? எண்ணி எண்ணி உள்ளே குழம்பிக் கொண்டிருந்தாள். ரசத்தை சுவைத்து உறிஞ்சி குடித்துவிட்டு டம்ளரை கீழே வைத்தார் ராமபத்ரன். துண்டால் வாயை துடைத்து கொண்டார். வராந்தா இருளில் மூழ்குவதைக் கண்டு காமாட்சி மின் விளக்கை போட்டாள். அப்பொழுதுதான் அவளுக்கு நினைவுக்கு வந்தது. காமாட்சிக்கு வயிற்றை பகீரென்றது. நெஞ்சு உலர்ந்து உதடுகள் காய்ந்து உயிரே போய்விட்டது போன்ற ஒரு தோய்வு உணர்வுடன் வாசற்படியை ஆதாரமாக பிடித்து கொண்டு நின்றாள். என்ன எல்லோரும் இந்த வேளையில கிளம்பியிருக்கேள்? சினிமாவா டிராமாவா? போற வழியில அப்பாவுக்கு ஒரு விசிட்டா? வாங்கோ வாங்கோ உட்காருங்கோ, மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். கார்களிலிருந்து எல்லோரும் பரபரப்புடன் இறங்கினார்கள். நம்ம வீட்டிலேயே ஒரு பெரிய டிராமா நடந்தாச்சு. அப்பா, சாம்பவி இப்படி மோசம் பண்ணுவா, நம்ம தலையில கல்ல தூக்கி போடுவான்னு நினைக்கவே இல்லை. ஆத்திரத்துடன் படபடத்தாள் பெரிய மகள் சந்திரா.
நாம் உள்ளே போய் பேசலாமே. வாசலில் என்னத்துக்கு விவகாரத்தை அலசனும்? மூத்த மாப்பிள்ளை அடிக்குரலில் மனைவியை அதட்டினார். இளைய மருமகன் கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு ராமபத்ரனை விரைப்பாக பார்த்தான். அவன் மனைவி தலையை குனிந்து கொண்டு அவன் பின்னால் மௌனமாக நின்றாள். ராமபத்ரனுக்கு ஒரே குழப்பம். வாங்கோ எல்லோரும் உள்ளே வந்து உட்காருங்கோ. காமாட்சி மெல்ல முன்னால் நடந்தாள். முன்னறையின் குழல் விளக்கை எரியவிட்டாள். தடுக்கி விழுந்து விடுகிறவள் போல் அவள் உடல் பயத்தில் தள்ளாடியது. முன்னறையில் எல்லோரும் உட்கார்ந்து கொண்டனர். மூத்த மாப்பிள்ளை தொண்டையை கனைத்துக் கொண்டார். சாம்பவி பெங்களூரிலிருந்து போன் பண்ணினாள். வர ஒரு வாரம் ஆகுமாம். பெங்களூருக்கு சாம்பவி போனாளா? என்ன நீங்க சொல்றது? திகைப்புடன் கேட்டார் ராமபத்ரன். காமாட்சி வியர்த்து விறுவிறுத்து போனாள். முடிவில் சாம்பவி பிடிவாதமாக தன் போக்கிலே போய்விட்டிருக்கிறாள். தாயின் பேச்சை கூட அவள் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. நெஞ்சிலே ஒரு கல் உருண்டை அடைத்து கொண்டு விட்டது போல் அவளுக்கு மூச்சு திணறியது. தொடர்ந்து நிற்க முடியாது அருகில் கிடந்த ஒரு மோடா மீது உட்கார்ந்து கொண்டாள். தேன்நிலவுக்கு அவள் புருஷனோட பெங்களூர் போயிருக்கா. சாயங்காலம் தபாலில் இந்த கடிதம் வந்தது. உடனே கொஞ்ச நேரத்துல ஃபோனும் வந்தது. அதனால நாங்கள் தங்கையையும் மாப்பிள்ளையும் அழைச்சிண்டு உங்ககிட்ட பேச வந்திருக்கோம். விளக்கம் கொடுத்துவிட்டு சந்திரா தன் பையிலிருந்து ஒரு கடிதத்தை எடுத்து அவரிடம் கொடுத்தாள். கடிதம் அவருக்குத்தான் எழுதப்பட்டிருந்தது. ஆனால் நேரடியாக அனுப்பப்படாது அக்கா சந்திராவின் வீட்டு முகவரிக்கு வந்திருந்தது. கையும் காலும் பதற அதை பிரித்து படித்தார். அன்புள்ள அப்பாவுக்கு, உங்களிடம் மனம் விட்டு பேசி உங்கள் ஆசியுடன் இந்த காரியத்தை செய்திருந்தால் நான் மகிழ்ச்சியுடன் புறப்பட்டு இருப்பேன். அதற்கு நான் கொடுத்து வைக்கவில்லை. அவ்வளவுதான். எங்கள் மருத்துவமனையில் பயோகெமிஸ்டாக வேலை பார்த்து வரும் வசந்த் என்பவரை இன்று காலை நான் பதிவு திருமணம் செய்து கொண்டு விட்டேன். அவர் நம் ஜாதியை சேர்ந்தவர் இல்லையே ஒழிய மிகவும் கண்ணியமானவர், நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவர். எனக்கு அவரை பிடித்து விட்டிருந்ததால் துணிவுடன் இந்த முடிவுக்கு வந்தேன். இந்த திருமணத்தை பற்றி நாங்கள் யாரிடம் கலந்து ஆலோசிக்கவில்லை. நாங்கள் இருவருமே பேசி எடுத்த முடிவு இது. வேறு யாரும் இதற்கு பொறுப்பாளி அல்ல. உங்களுக்கு இந்த செய்தி அதிர்ச்சியை உண்டாக்கலாம். ஆனால் நன்றாக சிந்தித்து பார்த்தால் நான் செய்ததில் தவறு ஒன்றுமில்லை என்ற முடிவுக்கு வருவீர்கள். அப்பா, உங்கள் மனதிற்கு வருத்தத்தை கொடுத்திருந்தால் மன்னித்து என்னையும் என் கணவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லவும். தங்கள் அன்பு மகள் சம்பாக்குட்டி. கடிதத்தை படித்து முடித்ததும் மனைவி பக்கம் திரும்பினார். காமு, கொஞ்சம் ஜலம் கொண்டு வா. நெஞ்சை என்னவோ பண்றது. மேலே பேச முடியாது தமது மார்பை கையால் அமுக்கிக் கொண்டார். அப்பா, உங்க உடம்புக்கு என்ன? இரண்டு பெண்களும் பதறிக்கொண்டு எழுந்து அருகில் வந்தனர். ராமபத்ரனுக்கு பொறுக்க முடியாத நெஞ்சுவலி, மூச்சு திணறியது. நெற்றி முழுவதிலும் வியர்வை பூத்துக்கொண்டு காதோரத்தில் கசிந்தது. உதடுகள் கருத்து, முகம் வெளுத்து, கண்கள் இருள முன்னறையிலிருந்து அவர்கள் எல்லோரும் சுற்றி வருவது போன்ற ஒரு மயக்க உணர்வில் அவர் தடால் என்று ஆசனத்திலிருந்து தரை மீது சுருண்டு விழுந்து விட்டார்.
அப்பொழுதுதான் நூல் நிலையத்திலிருந்து திரும்பி வந்த கௌசிக் வீட்டிற்குள் நுழைந்தான். வாசலில் தன் அக்கா வீட்டவர்களின் கார்களை பார்த்ததுமே அவனுக்கு வியப்பாக இருந்தது. உள்ளே முன்னறையில் கூச்சலும் கத்தலுமாக இருந்ததைக் கண்டு அவன் திடுக்கிட்டு போனான். வேகமாக ஓடி வந்தான். காமாட்சி கண்ணீரை துடைத்து கொண்டாள். கௌசிக், நல்ல வேளை வந்துட்ட. ஓடி போய் நம்ம டாக்டரை கூட்டிண்டு வா. அப்பா மயக்கமாக விழுந்துட்டார், பதட்டமாக உத்தரவிட்டாள். மாப்பிள்ளைகள் இருவரும் மெல்ல பிடித்து தூக்கி கொண்டு வந்து அவர் அறையில் படுக்கை மீது கிடத்தினர். மயக்கம் தெளியாத நிலையில் கட்டை போல் அவர் அசைவற்று கிடந்தார். சாம்பவியின் திடீர் திருமணத்தை பற்றி காரசாரமாக பேச ஆவலுடன் வந்திருந்த அவர்கள் யாவரும் இப்போது வாயை திறக்க முடியவில்லை. இதென்ன விபரீதம் என்ற ஒரு திகைப்பு அவர்களுக்கு. சிறிது பொழுதில் டாக்டர் வந்து சேர்ந்தார். ராமபத்ரனை பரிசோதித்துவிட்டு வெளியே வந்த அவர் கண்டிப்பாக சொல்லிவிட்டார். இந்த முறை வீட்டில் வைத்து பார்க்க வேண்டிய கேஸ், மேசிவ் ஹார்ட் அட்டாக். உடனே ஆஸ்பத்திரிக்கு செல்ல வேண்டும். காமாட்சி அவசரமாக சமையல் அறைக்குள் ஓடி அலமாரி தட்டில் இருந்த ஜெலுசில் மருந்தை கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு கொண்டாள். இந்த கலவரத்தில் அவளுக்கு வயிற்று வலி வேறு ஆரம்பித்து விட்டது. வயிற்றை பிடித்துக்கொண்டு கண்களில் நீர் வழிய சுவரிலே சாய்ந்து கொண்டு நின்ற தாயை பார்த்த சந்திராவுக்கு பரிதாபமாக இருந்தது. இத்தனை கலவரத்திற்கும் துன்பத்திற்கும் காரணமான சாம்பி மேல் ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. பாவி சண்டாளி, எல்லோரையும் ஒழிச்சு கட்டத்தான் இந்த காரியம் பண்ணிட்டா. இந்த மாதிரியான திருட்டு கல்யாணமெல்லாம் உருப்படுமா? பெத்தவா வயிறு எரிஞ்சா அவ நன்னா இருப்பாளா? நாசக்காரி, கத்தினாள் சந்திரா. தங்கையை சபித்தாள். வயிற்றை ஒரு கையில் பிடித்து கொண்டே காமாட்சி மகள் அருகே ஓடி வந்தாள். சந்திரா, வையாதே, குழந்தையை சபிக்காதே. தெரியாத்தனம் செஞ்சிட்டா. எங்கேயாவது அவளும் நன்னா இருக்கட்டும். அவளையும் உங்கள் எல்லோரையும் போல 10 மாதம் சுமந்துதான் பெத்த வயிறு இது. என்னால் ஒன்றும் தாங்க முடியாது. போதும், நிறுத்து. குலுங்க குலுங்க அழுதாள். சந்திரா தாயை இறுக அணைத்து கொண்டு சமாதானப்படுத்தினாள். அம்மா, கவலைப்படாதீங்க. அப்பாவை நல்லா நர்சிங் ஹோமில் அனுமதிச்சு பெரிய டாக்டர் வச்சு பார்ப்போம். சீக்கிரம் குணமாகிடும். செலவை பற்றி கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம். நான் இவர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்றேன். காமாட்சி கண்ணீரை துடைத்து கொண்டாள். வேண்டாம், அப்பா ஒத்துக்க மாட்டார். அவர் குணம் உனக்கு தெரியுமே. மாப்பிள்ளைகள் வீட்டிலே ஒரு வாய் சாப்பிடக்கூட அவருக்கு பிடிக்காது. நானே சமாளிச்சுக்கிறேன். இப்பத்தானே மாச ஆரம்பம், அதனால எல்லோரும் கொண்டு வந்த சம்பளம் முழுசும் செலவாகலை. கையில பணம் கொஞ்சம் இருக்கு. நம்ம டாக்டர் அவரை எங்கே அனுமதிக்கணும்னு சொல்றாரோ அங்கேயே வச்சு பார்ப்போம். காசு பணம் இப்போ எனக்கு பெருசில்லை, அவர் உசுர்தான் பெருசு. குமரி அழுதாள். ஒரு வார காலம் ஓடிச் சென்றது. மைசூரை சுற்றி பார்ப்பதற்குள் கையில் இருந்த பணமெல்லாம் செலவாகிவிடவே தங்கள் உல்லாச பயணத்தை அவர்கள் குறைத்து கொண்டு ஊருக்கு திரும்ப வேண்டியிருந்தது.
காலை பெங்களூர் மெயிலில் வந்து இறங்கியதும் அவளுக்கு பிறந்த வீட்டை பற்றிய நினைப்பு. ஒரு டாக்ஸி பிடித்து கோடம்பாக்கம் போகும் முன் அவள் மல்லிகாவுக்கு போன் செய்து அறிய விரும்பினாள். மல்லிகாவுக்கும் அவள் கடிதம் எழுதியிருந்தாள். அவளது திடீர் திருமணத்தை பற்றி அவளும் அறிந்து அதிர்ச்சி அடைந்திருப்பாள். கட்டாயம் அவள் சாம்பவியின் வீட்டிற்கு போய் அம்மாவை பார்த்து பேசிவிட்டு வந்திருப்பாள். அம்மாவும் அப்பாவும் இந்த சங்கதியை எப்படி வரவேற்றார்கள், வீட்டில் நிலைமை எப்படி இருக்கிறது என்றெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றதொரு ஏக்க துடிப்பு. பொது தொலைபேசியில் அவள் மல்லிகாவின் வீட்டு எண்ணை சுழற்றினாள். ஹலோ. மறுபக்கத்தில் மல்லிகாவின் பழக்கமான அதட்டல் குரல். நான் தான் சாம்பவி பேசுறேன். நாங்க இப்பத்தான் பெங்களூரிலிருந்து திரும்பி வந்தோம். அவள் முடிக்கும் முன் மல்லிகா பரபரப்புடன் பேசினாள். சாம்பவி, நீ வந்தது நல்லதா போச்சு. உனக்கு ஒரு துக்கமான செய்தியை சொல்ல போறேன். சித்தம் என்னதான் கௌசிக் எனக்கு ஃபோன் பண்ணினான். உங்க அப்பா இன்னைக்கு காலையில 5 மணிக்கு சாமா நர்சிங் ஹோமில இறந்து போயிட்டார். ஹார்ட் அட்டாக்காம். பாடியை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாச்சாம். நான் கூட அங்கதான் கிளம்பிட்டு இருக்கேன். உனக்கு இது மாதிரி சாக் நியூஸ் நான் சொல்றது இது 2வது தடவை. I am very sorry. ஃபோனை வைத்து விட்டாள். அப்பா என்று அலறியபடி கணவன் தோள் மீது சாய்ந்து கொண்டாள் சாம்பவி. எனக்கு இப்பவே எங்க வீட்டுக்கு போகணும், பரிதாபமாக அழுதாள் அவள். டாக்ஸி வீட்டை நெருங்கியதுமே அவளுக்கு துக்கம் பொத்து கொண்டு வந்தது. அப்பா அப்பா என்று புலம்பியபடி இறங்கிய அவளை வராந்தாவில் நின்று கொண்டிருந்த பலர் வியப்புடன் பார்த்தனர். மூத்த மாப்பிள்ளை முகம் கடுமையாகியது. தயங்கியபடி வராந்தாவில் வந்து நின்ற வசந்தை பார்த்து முகத்தை அப்பால் திருப்பிக் கொண்டான். பெண்கட்டு கூடத்திலேதான் ராமபத்ரனது உடல் தரையில் கிடத்தப்பட்டிருந்தது. கழுத்து மட்டிலும் ஒரு வெள்ளை வேட்டியால் போர்த்தப்பட்டிருந்தது. அவர் உறங்குவது போல் கிடந்தார். காமாட்சி அருகில் உட்கார்ந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாள். இங்கும் அங்கும் பரவி கிடந்த உறவினர்கள், நண்பர்கள் அடிக்குரலில் தங்களுக்குள்ளே பலவும் கிசுகிசுத்து கொண்டிருந்தனர். தாயாரின் பக்கத்திலே உட்கார்ந்திருந்த மூத்த பெண் சந்திரா தங்கையை கண்டதும் சீறிக்கொண்டு எழுந்து வந்தாள். கூட்டத்தினரிடையே ஒரே சலசலப்பு. நில்லடி பாவி, எங்கே வர, எதுக்கு வர? உன்னை பார்க்க வேண்டாம்னு தான் அப்பா ஒரேடியா போயிட்டாரே. உனக்கு இனி உள்ள வர என்ன யோகியதை இருக்கு? வழியை மறித்து கொண்டு நின்றாள். சின்ன அக்காவுக்கும் திடீரென்று ஆவேசம் வந்துவிட்டது. ஆமாம், நீ உள்ளே வரக்கூடாது. வந்தால் காலை முறிச்சிடுவோம். நீ இங்கே இருந்து போற வரையிலும் அப்பா காரியம் நடக்காது, நடக்க விட மாட்டோம். எங்களை எல்லாம் அவமானப்படுத்தி தலகுனிய வச்சுட்டு எந்த மூஞ்சிய வச்சுண்டு இங்கே வர?
எங்க வரைக்கும் நீ செத்து போனவதான் தெரிஞ்சுக்கோ, ஆத்திரமாக கத்தினாள். அத்தை சரோஜா அண்ணன் உடல்நிலையை கேள்விப்பட்டு வந்திருந்தவள் தன் பங்கை விட்டுவிடவில்லை. துண்டரிகமா எல்லோரையும் எடுத்தெறிஞ்சு பேசுறச்சே எனக்கு தெரியும், இப்படி ஏதாவது செய்வேன்ட்டு எதிர்பார்த்தோம். பெத்தவனுக்கே பெரிய யமனா வந்தியே பாவி, நீ நன்னா இருப்பியா? கிரீச்சென்று அலறிவிட்டு அழத் தொடங்கினாள். பேசாம இருங்கோ, யாரோ கூட்டத்திலே ஒரு ஆண் பிள்ளை அதட்டல் போட்டார். விஷயம் தெரியாதவர்களுக்கு கூட இப்பொழுது கதை கிடைத்துவிட்டது. துக்க வீட்டிலே சண்டை என்றால் கேட்டு தெரிந்து கொள்ள அவள்தானே. இங்கும் அங்கும் ஒதுங்கி நின்றவர்கள் கூட கூட்டத்திற்கு வந்து குழுமி விட்டனர். காமாட்சி வெடுக்கென்று எழுந்திருந்தாள். வழியில் நின்ற தன் இரு மூத்த பெண்களையும் கையால் அப்பால் தள்ளினாள். அவள் வரட்டும், ஏன் தடுக்கிறேன்? உங்களை எல்லாம் விட அப்பாவுக்கு பிடிச்ச பெண் அவள்தான். அவ இல்லாம அவ அப்பா மயானத்துக்கு புறப்பட மாட்டார். அவர் நெஞ்சு வேகாது, என் மனசும் ஆறாது. வழியை விடுங்க. என் குழந்தை அவ அப்பாவின் முகத்தை பார்க்கட்டும். இன்னைக்கு தானே கடைசியா பார்க்க போறா. உரத்த குரலில் உத்தரவிட்டாள். அம்மா, அம்மா! அடி வயிற்றிலிருந்து எழுந்த ஓலக்குரலை அடக்க முடியாது கதறிக்கொண்டு ஓடி வந்து தாயை கட்டி கொண்டாள். கூட்டத்தில் இருந்தவர்களும் சேர்ந்து கொண்டு கூட அழுதனர்.